என் பிரியமான மகனே, மகளே, சற்று இன்னும் அருகிலே வா. உன் சொந்த பலத்தால் எல்லாவற்றையும் சரி செய்ய நீ நடத்தும் போராட்டங்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். உன் கண்களில் உள்ள சோர்வையும் உன் தோள்களில் உள்ள பாரத்தையும் நான் காண்கிறேன். இன்று உன் நேரத்திலிருந்து சில நிமிடங்களை மட்டும் நான் கேட்கிறேன். உலகின் இரைச்சல்களை தள்ளி வைத்துவிட்டு என் இந்த மென்மையான குரலை சற்று கவனி. ஏன் இது எனக்கு நடக்கிறது? இன்னும் எவ்வளவு காலம் நான் காத்திருக்க வேண்டும் என்று நீ உனக்குள் கேட்டுக்கொண்டிருந்தாய். ஆனால் இந்த நொடியில் நான் உன்னிடம் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறேன் என்பதை நீ அறிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் எங்கோ தொலைவில் இருக்கும் தேவன் அல்ல. உன் கண்ணீர் துளிகள் கீழே விழுவதற்கு முன்பே அதை துடைக்க நான் இங்கேதான் இருக்கிறேன். உன் அந்த பாரமான சுமையை ஏந்திக் கொள்ள நான் ஆயத்தமாக இருக்கிறேன். நீ அதை என்னிடம் ஒப்படைக்க முன்வந்தால் மட்டுமே. இந்த உலகின் முழு பாரத்தையும் சுமக்க உன் இதயத்தை நான் படைக்கவில்லை. மாறாக என் சமாதானத்தால் அது நிறைய வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன். உன் பாதையைச் செப்பனிட அந்த பரலோகத்தில் நான் இப்போது கிரியை செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு எதிராக பேசியவர்களும் உன் முன்னே அடைக்க.